ஏய் வெள்ளச்சே வெள்ளச்சே, என்னாடி மேய்வேன்னு சொல்லி ஒன்று அவுத்து விட்டா, ஆ நீ பாட்டுக்கு வந்து எனக்கு கால் நீட்டி வச்சு படுத்துக்கிட்டா. ஒரு ஆள் பொழப்பத்து போய் உட்காந்துருக்கேன் குச்சி வச்சுக்கிட்டு ஒன்று மேய்ச்சிக்கிட்டு, நீ என்னத்திர என்ன மேய்க்கிறது அப்படிங்கிற. பாருங்கப்பா எப்படி படுத்துக்கிச்சுப்பா தாயும் பிள்ளையும் லைனாக படுத்துக்குதுப்பா. இல்லை மேயறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்க மாட்டேங்குது, நல்லா வயிற்று பசி இல்லையாட்டுக்கு. இவ்வளோ பில்லு பச்சை பச்சைன்னு இருந்தோம், அதுக்கெல்லாம் மேயறதுக்கு இல்லை. நம்ம கூட்டத்தில் ஒரு ஆள் ஆடு மேய்க்க வந்தாலும் வேப்ப மரத்தில் தூங்குதாங்க. எப்படி இப்படிலாம் ஆடு மேய்ச்சா எப்படி இருக்கும்? ஆடு மேய்த்துக்கு ஆடு பார்த்துக்க சொன்னால் வேப்ப மரத்தில் சாக்கை எடுத்து போட்டு நீட்டி தூங்குனா எப்படி ஆடு மேயும்? நீ ஒரு பக்கம் தூங்கு, நான் ஒரு பக்கம் தூங்குறேன்னு சொல்லி இங்கே எல்லா ஆடும் படுத்து கிடக்கு. ஏன் வெள்ளச்சி ஆ வயிறு மிதப்பாக இருக்க மாட்டேங்குது.
ஐயோ எந்திரிக்க முடியல.
அவன் யோகா பண்ணுறான்.
டேய், அவன் பேர் என்ன? சோத்து முட்டையா?
ஆ
டேய் சோத்து முட்டை,
டேய் சோத்து மூட்டை, டேய் பார்க்குறான் பாத்தியா?
சோத்து முட்டை.
சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சுன்னா அப்படியே படுத்துக்குவான் அந்த இடத்துல. வண்டிக்கு போகிறத விட்டு போட்டு நான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தா இது எல்லாம் நீ என்னத்தடா என்ன மேய்க்கிற, போடா அவன் வேலையை பார்த்துட்டு சொல்லி எல்லாம் படுத்துக்குச்சு.
மொட்டைக்கு அவங்க ஓனரம்மா இல்லாதனால ஒரே சோகமா.
சோகம் என்ன சோகம் மொட்டைக்கு?
ஓனரம்மா காணும்ல.
ஏன் மொட்டை
உடச்சி ஓனரம்மா இல்லையா?
நீ ஓனர் நான் தான், எல்லாம் நான் தான், தொழிலாளி நான் தான். வா,
ஓனரம்மா இல்லடி.
உங்களை மேய்க்கிறதுக்கு 3 ஆள் இன்னைக்கு. நான் வண்டி ஓட்ட போகிறதையும் விட்டு போட்டு ஒரு ஆள் வேப்ப மரத்தில் தூங்குது.
தூக்கத்தை பாரு, ஆடு மேய்க்க சொன்னா நாளைக்கு வேலைக்கு போக சொன்னா இப்படிதான் இருக்கும் போ.
ம்
இருங்க, நான் கொஞ்ச நேரம் பிசுறு வெட்டிட்டு கொஞ்ச நேரம் இருங்க, நான் தூங்கி எழுந்திரிச்சிட்டு அப்புறம் பிசுறு வெட்டுறேன். நீ வாங்க. பொழப்பு இப்படி இருக்குது. நானாச்சும் வீட்டில் படுத்து தூங்கியிருப்பேன்.
எல்லாம் தூங்குறதுல தான் இருக்கீங்க.
அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் சும்மா உட்காந்து இருக்கிறது. அது எங்கேயாச்சும் மேயுதா? ஏ மட்டச்சி எந்திரிச்சு மேயுடி. மேய முடியாது போடி.
பா வரமாட்டேன் போடின்றாங்க.
சோத்து மூட்டை படுத்துட்டேன், அவ்வளோதான். என்னத்த மேய்ஞ்சி என்ன பண்ண போகுது போ அப்படின்னு படுத்துட்டேன்.